ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்தபின் கைம்பெணானவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையைப் பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவிலுள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இறைவாக்கினர் அன்னாவின் வாழ்க்கை கடவுளுக்கு நாம் எப்படி நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க முடியும் என்பதை காட்டுகிறது. அவர் தன் வாழ்நாள் முழுவதும் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரது பொறுமையும் மாறாத நம்பிக்கையும் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நாம் அன்னாவுடைய பக்தியைப் போல ஒவ்வொரு நாளும் கடவுளின் பிரசன்னத்தில் வாழ ஆசைப்படுகிறோமா? நம்முடைய ஜெப வாழ்வு அன்னாவுடையது போல தொடர்ச்சியானதாகவும் ஆழமானதாகவும் இருக்கிறதா? எருசலேமின் மீட்புக்காக அவர் காத்திருந்தது போல நாமும் கடவுளின் திட்டங்களுக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறோமா? குழந்தை இயேசு வளர்ந்த ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்தவராயிருந்தது போல நாமும் கடவுளின் அருளால் ஞானத்திலும் அன்பிலும் வளர அழைக்கப்பட்டுள்ளோம். அன்னாவைப் போல நம் இதயங்களை ஆண்டவருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கவும், அவருடைய பிரசன்னத்தில் வாழவும், ஞானத்தில் வளரவும், இயேசுவை பற்றி மற்றவர்களிடம் பேசவும் நமக்கு அருள் தருமாறு ஜெபிப்போம். ஆமீன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.